கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட கூட அவர் வேதனையை கூட்டார்.
அதனோடு கூட அதனோடு அவர் வேதனையை கூட்டார்.
தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த ஓய்வு நாளின் ஆராதனை நேரத்தில் உண்டாவதாக. இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு நான் ஒரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்த நாட்களிலே காத்து கிடந்த போது அந்த வார்த்தை, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட கூட அவர் வேதனையை கூட்டார்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட அதனோடு அவர் வேதனையை கூட்டார்.
கர்த்தர் ஆசீர்வதிக்காவிட்டால் அந்த ஆசீர்வாதத்திலே நன்மையும் மேன்மையும் ஒன்றும் காணப்பட முடியாது. வேதத்திலே கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் என்ன என்பதை நாம் இன்றைக்கு தியானிக்கும்படி ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. முதலாவதாக ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே யாபேஸ்
தன் சகோதரனை பார்க்கிலும் கனம்பெற்றவனாய் இருந்தான்.
கனம் பெற்றவனாயிருந்தான்.
அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன்
அவன் தாய் தான் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான்.
என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்திருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
இங்கே அருளினார். வசனம் சொல்லுகிறது, யாபேஸ் ஒரு வேண்டுதலை ஆண்டவரிடத்திலே வைக்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொண்ட போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவனை அவன் வேண்டினதை ஆண்டவர் அருளினதாக வேதம் சொல்லுகிறது. துக்க நேரத்திலே யாபேஸ் தன் வாயை மூடி வைத்திருக்கவில்லை. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும். விண்ணப்பம் பண்ணின யாபேஸை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். என்ன ஆசீர்வாதம்? வேதனை இல்லாத ஆசீர்வாதம். துக்கத்தை சுமந்து கொண்டிருந்த யாபேசின் தாய்க்கு யாபேஸ் ஆறுதலுள்ளவனாக இருந்தான், ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருந்தான். அந்த தேசத்திலே அவன் கனம் பெற்றவனாக இருந்தான். ஒருவேளை நம்முடைய பிறப்பு துக்கமாக இருக்கலாம். வேதனை சுமந்து கொண்டிருக்கிற அந்த சகோதரி சகோதரி, கர்த்தருடைய வார்த்தை சொல்லி விண்ணப்பம் பண்ணினான் யார்? யாபேஸ் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற நாள் வரையிலும் நாம் காத்திருக்கணும். அதான் நம்ம செய்கிறது இல்லை. ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் உன் அறைகளுக்குள்ளே ஒளித்துக் கொள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு தெரியும் நம்ம போகிற பாதையெல்லாம் நம்ம ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, கொடியோரும் கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமுமானி வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானி.
கொடூரமா கொடூரமானவர்கள் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு அடைக்கலமும் வெளியில் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர்.
சூழ்நிலை என்ன? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரமும் அறை வீட்டுக்குள்ளே ஒளித்துக் கொள். நாட்களாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனை கூட்டி விடார். வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை ஆண்டவருடைய வாழ்விலே நிறைவாய் தருவார். இரண்டாவதாக ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே இன்னொரு முக்கியமான காரியத்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால் அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் பெற்றான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். அவனை
கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது நூறு மடங்கான ஆசீர்வாதம் இருக்கும். அது இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா மிக தெளிவாக ஆபிரகாமின் நாட்களில் அல்லாமல்
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
இன்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டானது.
அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான்.
அப்பொழுது ஈசாக்கு அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு வாசம் பண்ண நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து
நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
இந்த தேசங்கள் தந்து நிறைவேற்றுவேன். கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. இங்கே ஈசாக்கு இருந்த சூழ்நிலை என்ன? தேசத்திலே பஞ்சம் இருக்கிறது. ஆண்டவரிடத்திலே போய் கேட்கிறான், நான் தேசத்திலே இருக்க வேண்டுமா போக வேண்டுமா? ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், இந்த தேசத்திலே தரித்திரு, பஞ்சம், தேசத்திலே பஞ்சம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இந்த தேசத்திலே குடியிரு. ஆண்டவருடைய வார்த்தை வந்தவுடனே அவன் சும்மா இருக்கிறவர். முதலாவது செய்த வேலை என்ன தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். இந்த பஞ்ச காலத்திலே விதை நெல்லை அவன் சாப்பிடவில்லை. என்ன செய்தான்? விதைக்க ஆரம்பிக்கிறான். பஞ்சத்திலே விதைக்க முடியாது. வாரவங்க என்ன சொல்ல, பைத்தியக்காரனா, இந்த நேரத்தில் அந்த தண்ணி இருக்குமா என்று தெரியாது, எவ்வளவு நாள் அந்த பஞ்சம் இருக்கும் என்று தெரியாது. ஆனால் இந்த ஜனங்களுடைய வார்த்தையும் கேட்கவில்லை. திரளான வேலைக்காரர் ஈசாக்குக்கு உண்டு. யாக்கோ ஆபிரகாமுடைய வேலைக்காரர்கள், ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் எல்லாம் அவனோடு கூட இருக்கிறார்கள். பஞ்ச நேரத்திலே தன்னுடைய கையில் இருக்கிற விதையை அவன் விதைக்க ஆரம்பிக்கிறான். முற்றிலும் எதிரான சூழ்நிலை, வீட்டிலே வறுமை, எங்கு பார்த்தாலும் பஞ்சம், தேசத்தை பஞ்சமடுத்திக் கொண்டிருக்கிறது. மிக தைரியமாக போகிறான், வயலை உழுகிறான், கையில் இருந்த விதையை எடுத்து போடுகிறான். என் ஆண்டவர் விளைவு செய்வார், என் ஆண்டவர் எல்லாம் நன்மை செய்வார் என்ற விசுவாசத்தோடு பஞ்ச தேசத்திலே தண்ணீரற்ற வறண்ட நிலத்திலே தன்னுடைய விதையை விதைக்கிறதை கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினாலே அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் பெற்றான்.
நூறு மடங்கு பலனடைந்தான்.
மலை நாடுகளிலே நாம் போயிருக்கிறோம். மலை நாடுகளிலே தண்ணீரற்ற இடங்கள் உண்டு. அங்கே மலை நெல் விதைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அநேக நேரங்களிலே இந்த மலையிலே விதைக்கப்படுகிற காய்கறி வர்க்கங்களை நான் பார்த்திருக்கிறேன். சில இடத்துல நான் கேட்டேன், நீங்க இந்த நேரத்தில் இதை விதைக்கிறீங்களே, எப்படி இது அறுவடையை காணும்? அவர் சொல்வார்கள், நாம் விதைத்து போடுகிறோம், காலையில் உள்ள பனி பயிரை வளரச் செய்யும். ஈசாக்கின் விசுவாசம் என்ன? கர்த்தர் இந்த தேசத்திலே குடியிருக்க செய்கிறார், நான் செய்கிற காரியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த விசுவாசம் அவனுக்குள் இருந்தபடினாலே விதையை எடுத்து போடுகிறான். அங்கே அவன் அறுவடையை காண்கிறான். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினாலே அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் பெற்றான். ஆண்டவருடைய வல்லமை ஒரு காலம் மாறி போகவில்லை. அவருடைய கிருபை ஒரு காலம் மாறி போகாது. அவருடைய இரக்கம் ஒரு காலம் மாறி போவதில்லை. அவருக்காக விதைக்கிறவர்களை ஒரு காலம் ஆண்டவர் கைவிடுகிறவர் இல்லை. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற நேரத்தை ஆண்டவருக்காக செலவு பண்ணும் போது ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தருக்காக நாம் எவைகளை பிரயாசப்படுகிறோமோ அதில் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைக்கிறவராக. ஒரு யாபேஸ் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான், விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். ஈசாக்கு விதை விதைத்தான், அவனை ஆசீர்வதித்தார். மூன்றாவதாக ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீ மனிதனோடு தேவனோடு போராடி மேற்கொண்டாயே என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான்.
அப்பொழுது யாக்கோபு உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான்.
அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பான் கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார்.
அதற்காக நீ என் நாமத்தை கேட்பான் கேட்பானே என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அங்கே அவனை ஆசீர்வதித்தார். சூழ்நிலை என்ன? இந்த முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே யாக்கோபு தன் சகோதரனுக்கு பயந்து தன் மாமனுடைய வீட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை. வீட்டை விட்டு போகும்போது இந்த யாக்கோபு துரத்தப்படும் போது ஏசா சொல்லுகிறான், என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் வரும், அந்த நாட்களிலே நான் உன்னை கொன்று போடுவேன் என்று சொல்லி அவன் உள்ளத்துக்குள்ள வைத்திருந்த வார்த்தை ரெபெக்காள் கேட்டபடியினாலே தாய் யாக்கோபை தன்னுடைய தேசத்தை விட்டு அவன் வெளியே அனுப்புகிறார். இப்பொழுது அவனுக்கு ஒன்றும் செய்ய தெரியும், என்ன செய்வதென்று தெரியாது. இப்பொழுது திரும்ப வரக்கூடிய சூழ்நிலை வருகிறது. பயந்து போய் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் விடாப்பிடியான போராட்டம். யாபேஸ் விண்ணப்பம் பண்ணினான், ஈசாக்கு விதை விதைத்தான், யாக்கோபு விடாப்பிடியாக போராடுகிறார். வசனம் சொல்ல வாசிக்கலாம். இருபத்தி ஆறாம் வசனம், முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார் என்றார்.
நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றார்.
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொன்னார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு தேவதூதனே போராடி கொண்டிருந்த தேவதூதன் அவனை ஆசீர்வதிக்கிறதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு காலம் விருதாவாய் போகிறது இல்லை. நம்முடைய பிள்ளைகள் விண்ணப்பம் பண்ணவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவருக்காக கொடுக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், விதைக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவருக்காக அவரோடு விடாப்பிடியாக போராடுகிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்க முடியும். அநேக நேரங்களில நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய வேண்டுதல்கள் எப்படி இருக்கிறது? நாம் விடாப்பிடியாக கேட்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி கேட்கும்படியாக ஆண்டவரை எதிர்பார்க்கிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, வேதனை இல்லாத ஆசீர்வாதம் யாருக்கு கிடைத்தது? விதைத்தவனுக்கு கிடைத்தது, விண்ணப்பம் பண்ணினவனுக்கு கிடைத்தது. விடாப்பிடியாக கிடைத்தவனுக்கு. அடுத்த வசனத்தை வாசி, முப்பதாம் வசனத்தை.
அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன்.
அப்பொழுது யாக்கோபு அடுத்தது
அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று.
சூரியன் உதயமாயிற்று, தொடை சுளுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான்.
அவன் தொடை சுளுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான். அவன் யாக்கோபுடைய தொடை சந்து நரம்பை தொட்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் இந்நாள் வரைக்கும் தொடை சந்து நரம்பை புசிக்கிறதில்லை.
அவர் யாக்கோபுடைய தொடை சந்து நரம்பை தொட்டபடியினால் இஸ்ரவேல் புத்திரர் நாள் வரைக்கும் தொடை சந்து நரம்பை சாப்பிடுவதில்லை. இந்த விடாப்பிடியாக ஜெபித்ததுனால என்ன கிடைச்சது? அநேக நேரங்களில நம்முடைய ஜெபங்கள் இப்படிதான் இருக்கு. நாம் விடாப்பிடியாக ஜெபிக்கும் போது ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய தொடை சந்தை தொட்டார், தொடை சந்து சுளுக்கி விட்டது. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் வேதனை உண்டா? வேதனை இல்லை. ஆனால் இங்கே வசனம் சொல்லுகிறது, என்னை நீ ஆசீர்வதித்தாலுடைய உம்மை போக விடேன் என்று சொல்லி விடாப்பிடியாக போராடின யாக்கோபை ஆண்டவர் ஆசீர்வதித்தார்.
நான் போக விடேன்.
என்ன இருந்தது? அவன் நடக்கும்போது அது போல நிமிர்ந்து நடந்தவன் நிமிர்ந்து நடக்கும், நொண்டி நொண்டி நடந்தான். அப்படித்தானே? நொண்டி நொண்டி நடக்கிறான். இதுவரை யாக்கோபு சரியாக நடந்து கொண்டு வந்த மனிதன் இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற பின்பாக தன் அண்ணனை பார்க்க போகும்போது நொண்டியாக வருகிறான். அப்படித்தானே? ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைத்தது. ஆனால் சரீரத்திலே அவன் ஒரு ஒரு அடை அடையாளத்தை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை உருவானது. உலக மனிதர்களெல்லாம் கேட்கிறார்கள், கூட வருகிறவர்கள் கேட்கிறார்கள், இதுவரையில் சரியா வந்தியே, ஏன் நொண்டி நொண்டி நடக்கிற? ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தாரப்பா, அவர் என்னோடு பேசினார், அவர் என்னை ஆசீர்வதித்தார். அவர் உன்னை ஆசீர்வதித்த ஏன்டா நீ நொண்டி நொண்டி நடக்கிற? கேட்போமா? கேட்க மாட்டார். உன்னை உலகாதான் கேட்டிருக்கு. நம்ம அநேகர் ஆசீர்வதிக்கப்படும் போது நமக்குள்ளே காணப்படுகிற குறைகளை சொல்லி சொல்லித்தான் நம்மளை என்ன சொல்ற திட்டுகிறார். அவன் அப்படி நடந்தான், அவன் ஆசீர்வதித்திருக்கிறார், அவனுக்கெல்லாம் இருக்கு. ஆனா அவன் நடந்ததெல்லாம் பார்த்தா எப்படி மோசமா நடந்தான். என்னை ஆசீர்வாதமா இருக்கிறான், நல்ல ஆசீர்வாதமா தான் இருக்கிறான், ஆனா வாழ்க்கையில மோசமா நடந்தான் என்று சொல்லுகிறார். ஏன்? பழையதை குட்டி கா குத்தி காட்டக்கூடிய உலகம் காணப்படும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது அவர் நமக்கு வேதனையை தருகிறவர் அல்ல என்று சகோதரனே சகோதரி, நாம் அநேக நேரங்களிலே தொடர்ந்து விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
என்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே என்று விண்ணப்பம் பண்ணுகிறோம். துக்க நேரங்களிலே, நம்முடைய வேதனை நேரங்களிலே ஆண்டவரை பார்த்து கேட்கும். ராகேலானவள் மகனாகிய பென்யமீனை பெறும்போது முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஆதியாகமத்திலே ராகேல் பிள்ளை பெறுகிறார். அவள் வேதனையோடு பிள்ளை பெறுகிறார். பெறும்போது சொல்லுகிறாள், நான் துக்கத்தோடு வேதனையோடு இவனை பெறுகிறேன் என்று சொல்லி அவனை துக்கத்தின் மகன் என்று சொல்லி பெனோனி என்று பெயரிடுகிறான். யாக்கோபு அவனை எடுத்து என் வலது கரத்தின் புத்திரன் என்று சொல்லி பென்யமீன் என்று ஆசீர்வதி. ராகேல் பிள்ளை பெறும்போது அவள் இருந்த சூழ்நிலை இங்க பாருங்க, முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல யாக்கோபுக்கு பெற்ற தீனாள் ஒரு பெரிய தவறு பண்ணினான். முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ராகேல் பிள்ளை பெறுகிறார். முப்பத்தி நான்காம் அதிகாரம் காணப்பட்ட சூழ்நிலை என்ன சூழ்நிலை? மிகவும் துக்கமான சூழ்நிலை. இது யாக்கோபு நல்ல சூழ்நிலை இல்ல, அவன் தேசத்திற்கு துரத்தப்படக்கூடிய சூழ்நிலையாகும் இந்த காரியம் நடந்திருக்கு. அப்படிதானே? இந்த ராகேல் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும் போது அந்த சீகேமூர் மக்கள் கொல்லப்படுகிறார். யாக்கோபு துக்கத்தை சுமக்கிறான். இந்த சூழ்நிலை ராகேலை பாதித்திருக்க வேண்டும். இந்த தேசம் அழிவதை கண்ணால பார்க்கிறார். நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். வயிற்றில் யார் இருக்கா? பென்யமீன் இருக்கிறான். இந்த துக்கத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். யாக்கோபு புலம்பிக் கொண்டிருக்கிறார். எங்க போவது என்று தெரியவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு தரிசனமான பெத்தேலுக்கு நீ போ என்று சொல்லி அழைத்துக் கொண்டு வார வழியிலே ராகேல் பிள்ளை பெறுகிறார். வசனம் சொல்லுகிறது, துக்கத்தோடு பிள்ளை பெற்றாள், பெனோனி என்று பெயரிடு. ஏன் துக்கத்தோடு ராகேல் பிள்ளை பெற்றாள்? யாபேசுடைய தாயுடைய சூழ்நிலை போலதான் இருந்திருக்கிறது. துக்கமானது தீங்கானது யாக்கோபை தொடரவில்லை. இதை கையில எடுத்து வைத்துக் கொண்டு என்ன சொல்லி இருப்பான்? இந்த மகன் என் வலது கரத்தின் புத்திரன் என்று சொல்லி அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டு அவனை ஆசீர்வதிக்கிறதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய ஊழியங்களை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். நாம் விதைத்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அறுவடையை காணப்படுவார். கர்த்தர் தேசத்திலே விதைக்கும்படியாக நம்மை கட்டளை கொடுத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
எல்லா நேரத்திலும் விதைக்க வேண்டும். ஆண்டவருக்காக நாம் செய்கிற பணியிலே நிறைவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தந்து நம்முடைய வாழ்வை மேன்மைப்படுத்துவாராக. இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக.